நம்முடைய மொழி வந்து ரொம்ப பழமையான மொழி, மிக மிக பழமையான மொழி. ஆனால் அதே சமயம் புதுமையை ஏற்றுக்கொள்ள தகுந்த ஆஹ், செழுமையான ஒரு மொழி. இன்னைக்கு இதுக்கு வந்து ஆஹ், ஆஹ், மொபைலுக்கு வந்து என்ன அழகா ஒரு பேர் வச்சிருக்காங்க, அலைபேசி அப்படின்னு என்ன அழகா வச்சிருக்காங்க. இது மாதிரி டெக்னாலஜிக்கல் டேர்ம்ஸ் எத்தனையோ டேர்ம்ஸ் வந்து தமிழ்ல வந்து எந்த அளவிற்கு பொருத்தமாக, நம்ம வந்து சயின்ஸ்ல வந்து அந்த அளவுக்கு வளரல, மத்த மற்றவங்க சயின்ஸ் வளர்ந்து கொடுத்ததை நம்ம வாங்கும் பொழுது அதற்கான பெயர்கள் வந்து மிக அற்புதமாக தமிழில் வைக்க இயலும் அப்படிங்கிற அளவுக்கு வளம் படைத்த மொழி தமிழ் மொழி வந்து. இந்த மொழி வந்து உலகத்தின் மிக பழமையான மொழிகள்ல ஒண்ணு. மிக பழமையான இலக்கண பெ- செழுமையை கொண்டது. இலக்கணம் வருவதற்கு முன்னால் அநேக இலக்கியங்களை படைத்த மொழி. இசைன்னு சொல்லி பார்த்தா தமிழே வந்து இ- இயல் தமிழ், இசைத்தமிழ், நாடகத்தமிழ்னு சொல்லி பிரிச்சாங்க. இந்த இசைத்தமிழ் அப்படிங்கிறத பற்றி அறிவார்ந்த உணர்வு இன்னைக்கு பல பேர்ட்ட கிடையாது. தமிழ் இசையை பத்தி எல்லாருக்கும் தெரியும். அதாவது பாடல்கள் தமிழில் பாடப்படுவதுதான் தமிழ் இசை. அது வந்து ராஜா சார், அண்ணாமலை செட்டியார், இது மாதிரி சில பெரியவங்க வந்து அந்த காலத்துல ஆரம்பிச்சு வச்சாங்க, முழு ஊக்கம் கொடுத்து. ஏன்னா இங்க வந்து தெலுங்கு பாடல்கள் தான், கீர்த்தனைகள் தான் பாடப்பட்டு வந்தன நம்முடைய கச்சேரிகள்ல வந்து. அந்நேரம் தமிழ்ல வந்து பாட முடியும், தமிழ்ல வந்து கீர்த்தனைகள் இருக்கின்றன அப்படின்னு சொல்லி காமிச்சு அந்த கீர்த்தனை எல்லாம் பாட வச்சு ரொம்ப பெரிய முயற்சி எடுத்தாங்க. இது வந்து அஹ், தமிழ் இசை. ஆனா இசைத்தமிழ் என்பது தமிழின் ஒரு பகுதி, இயல் ஒரு பகுதி, இசை ஒரு பகுதி, நாடகம் கூத்துன்னு சொல்ற நாடகம் இன்னொரு பகுதி. இந்த இசையை பத்தி இன்னைக்கு பெரிய பெரிய இசைக்கல்லூரிகளோட நான் கேள்விப்படுறேன். தேவாரத்துல வந்து பண்ணிசை இருந்தது, அந்த தேவாரத்தோட நிப்பாட்டிடுறாங்க அப்படின்னு கேள்விப்படுறேன். ஆனா நம்முடைய இசை வந்து மிக பழமையானது, தேவாரத்துக்கு முந்தினது. இதுல வந்து அஹ், சிலப்பதிகாரத்துல இசையின் பல நுணுக்கங்கள் கூறப்பட்டிருக்கின்றன. ஆட்சியர் குரவை அப்படிலாம் வரும்பொழுது அந்த ஆசிரியர் வந்து, சிலப்பதிகார ஆசிரியர் வந்து பல நுணுக்கங்களை மிக தெளிவாக சுட்டிக்காட்டியிருக்கிறார். பரிபாடல்ல வந்து இசையுடைய நுணுக்கங்கள் கூறப்படுகின்றன. தொல்காப்பியத்துல இசையுடைய நுணுக்கங்கள் கூறப்படுகின்றன. உலகின் மிக பழமையான இசைகளில் ஒன்று தமிழுடைய இசை. அஹ் இன்னைக்கு வந்து ஏழு இசைன்னு சொல்றோம். ஆனா மிக பழமையாக முதல்ல தோன்றின இசை எல்லாமே வந்து ஐந்து அஹ், இசை கொண்டதாக தான் இருந்தது. ஏழு இசை கிடையாது, ஐந்து இசை தான். அப்ப அப்படி ஐந்து இசையை கொண்டதாக இருந்த அஹ், மொழிகள்ல வந்து ஆஹ், இதுல தென் அமெரிக்காவில் வாழ்ந்த தென்னிந்தியர்களுடைய மொழி, சீன மொழி, கிரேக்க மொழி, தமிழ் மொழி. இப்படிப்பட்ட பழம்பெரிய பாரம்பரிய கொண்ட மொழியை தாய்மொழியாக கொண்டவர்கள் தமிழை சரியாக எழுத தெரியாமல் இருக்கிறார்கள் என்பது வெட்கக்கேடு.